இன்றைய புனிதர் அக்டோபர் ஏழு பதுவை நகர புனித ஜஸ்டினா. மறைசாட்சி. இறப்பு கிபி முன்னூற்றி நான்கு. பாதுகாவல் பதுவை பல்மனோவா. நினை புனித ஜஸ்டினா பதுவை நகரின் பாதுகாவலரும் கத்தோலிக்க புனிதரும் ஆவார். இவர் பதுவை நகரின் அரச பரம்பரையில் பிறந்தவரும் கன்னியரும் ஆவார். அவர் இளவரசியாக முடிசூட்டப்பட்டவர் என்றும் மார்பிலே கூரிய வாள் ஒன்றினை அணிந்திருந்தவர் என்றும் கிறிஸ்தவ கலைகள் கூறுகின்றன. ஆறாம் நூற்றாண்டில் பதுவை நகரின் பொதுநிலையினர் புனித ஜஸ்டினாவுக்காக ஒரு பேராலயத்தினை அர்ப்பணித்தனர். எப்ரேஷியன் பேராலயத்தின் பிரிஸ்பிட்ரி வளைவின் இடது பக்கத்தில் உள்ள மறைசாட்சிகளாய் மறைந்த அருட்கன்னியரின் சித்திரங்களில் இவரது சித்திரமும் உள்ளது. சாண்டா அப்லனோரிஸ் பேராலயத்தில் நடைபெறும் அருட்கன்னியர் ஊர்வலத்தில் இவரும் இடம்பெற்றுள்ளார். ஜஸ்டினா அப்போஸ்தலர் புனித பேதுருவின் சீடர் என்று இடைக்கால சரித்திர வரலாறுகள் கூறுகின்றன. பதுவை மறை மாவட்டத்தின் முதல் ஆயரான புனித பிரான் பிராஸ்டமிசஸ் ஜஸ்டினாவின் ஞானத்தந்தை என்றும் கூறுகின்றனர். புனித பிராஸ்டிமாஸின் வரலாறு அவர் அப்போஸ்தலர் புனித பேதுருவால் அந்தியோக்கியாவிலிருந்து அனுப்பப்பட்டவர் என கூறுகிறது. எப்படியாயினும் மேற்கூறப்பட்ட கூற்றுக்கள் நடைமுறையில் சாத்தியமற்றவை. காரணம், கிபி முன்னூற்றி நான்காம் ஆண்டு வாழ்ந்த இளம்பெண்ணான ஜஸ்டினாவுக்கு கிபி நூறாம் ஆண்டு மரித்த புனித பிரான்சிமஸை சந்திக்க வாய்ப்பே இல்லை. பதுவையின் பாதுகாவலரான ஜஸ்டினா புனித மார்க்குவின் பிறகு வெனிஸ் நகரினதும் இரண்டாம் பாதுகாவலர் ஆவார்.